மழை இறங்குச்சு. யாரு ஓடி ஓடி போகிற நாய்க்கு ஓட்டத்தில் அடிச்சது வந்துட்டேன். ம்
ம். என்ன சவுண்டு?
அது பகம் சத்தம் கேட்குது. டேய்
போங்க, ரெண்டு வப்பு வச்சுட்டு வாங்க.
உட்காந்து நில்லுங்கடா, இன்னைக்கு சப்பாத்தி வச்சுட்டு வேண்டா. ஐயோ ஐயோ, எல்லாம் கத்தி தொலை இந்த பகம் சூடு கத்துறதே கொஞ்சம் தின்னு வச்சு போகும். அப்பா
டேய் யாரா?
இங்கே தான் உரங்காஞ்சி இந்த பயலு எல்லாம் சேர்ந்தது. ஒரு ஆள் அந்த இதோடு சேர அட ம்
ஏ சோப்பியா வந்த நாள் வச்சுக்க. யாரா நேசமணி இப்ப போறியா என்னடா நீ? ஏ நாச்சி இங்க மரத்துல வரல.
களவு
ஐயா ஐயா மரத்துல எங்க ஏறி நிக்கிறாங்க ஒரு அவஸ்தாடியா. இந்த அழுக்கு எழுந்து நியாயம் பண்ணி தொலைதுகளே.
பகம் கூடும் கத்துறதே வேலை. ஏறாதேடா ஏறா.
ஏல
ஆ
மழை வந்துருமா?
வந்துடும். எப்படி இப்போ எட்டு ஒம்பது மணிக்குள்ள இப்போ அப்போ தான் நான் வயக்காட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு வச்சுச்சு இல்லையா?
ம் மாடு மேய்ச்ச வயக்காட்டில்.
ஆஹா என்னடா ஓ இன்னைக்கு நாலு தரக்கா போயிடுச்சு.
ஐயோ.
நாலு தரக்கா இந்த அந்த கம்பத்தான் கொண்டு வனி உக்கால் விட்டு வீசும்னு என்ன நாள் ஆகட்டும்.
ம்
வரவே இல்லை. இந்த இவங்க வீட்டுக்கிட்டேயே சுற்றிக்கிட்டு நின்றுக்கிருச்சு.
ம்
சரின்னு வந்துச்சு. மூணு மணிக்கு போகும்போது அவங்க வீட்டுக்கிட்ட அந்த கிழங்குடியில் மேயுது.
ம் ஆ
அதுவும் பார்த்துட்டு வந்துட்டு இப்போ இதெல்லாம் வந்து தண்ணியை காய்ச்சி கட்டிட்டு ஆமாம் போய்த்தானே வாரு.
போனீங்களா? சரி, நான் வரையில பார்த்தேன் ஒன்று கூட இல்லை.
அந்த அந்த பிள்ளைய பா கேட்டு இப்போ தான் இந்த மாமரத்துக்குள்ளே பற்றி விட்டேன், திருப்பி எங்கிட்டு போச்சுன்னு தெரியலன்னுச்சு.
ம் ம்
வந்து மாமரம் பூரா இப்போ தடை பார்த்து தெரியலை.
ம்
வடக்க ஊருக்குள்ளே போச்சு நம்ம தெரியல. பார்த்துட்டு இப்படியே வந்துட்டேன். நீ அங்கே வரையில நான் வந்து உட்காரு.
சரி. நான் அவர் மதுரை மதுரை போயிட்டு இப்போ தான் வந்தார்.
இன்னைக்கு நாலு தரக்கா போயிட்டு. ஆ
மதுரை போயிட்டு இப்போ தான் வந்தார். கடையை அடைச்சி போட்டு போயிருந்தாரு. நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து நான் இப்போ திறந்து கொஞ்ச நேரம் இருந்தேன்.
ஓ அடைச்சிட்டு போயிருந்தானா?
ம்
டேய் இந்த அந்த சாக்கு அஞ்சாறு அந்த பிள்ளை சாக்கெல்லாம் எடுத்து போய் போட்டுட்டு ஓடுற பற்றியா? எடுக்கும்போது நான் பார்க்க முடியுதுங்க. இந்த நான் ரெண்டு ஒப்பு வச்சுக்கிட்டு கீழே கீழுங்க. ஏய் இன்னைக்கு ஒன்று சப்பத்தை எடுத்து பிடிப்பா.
இல்லை மறிக்கணும். நில்லு பேசாம. வா. வா. வா.
ஓய். ம், போ போலாம். போ போ போ. ம்.
ஓகே, லைவை முடிச்சுக்கிறேன் நான். ஆறு மணிக்கு லைவுக்கு வரேன். பால் கொண்டு போகணும், டயம் ஆயிடுச்சு. லைவுக்கு அப்புறம் வரேன். ஓகே.